எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் வாக்கு அளிப்பதன் அவசியம் குறித்து பொதுமக்கள், கல்லூரி மாணவிகள் மற்றும் பதினெட்டு வயதிற்கும் மேற்பட்டோர் என பல்வேறு தரப்பினரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் தஞ்சாவூரில் குந்தவை நாச்சியார் அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் விழிப்புணர்வு கோலப்போட்டி நடைபெற்றது. இதில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு வண்ண கோலமிட்டனர். இதில் மனசாட்சிப்படி வாக்களிக்க வேண்டும், வாக்களிப்பது எமது உரிமை, எங்கள் வாக்கு விற்பனைக்கு அல்ல, வாக்களிப்பது நமது கடமை, வலுவான ஜனநாயகத்திற்கு ஓட்டளிப்பது அவசியம் உள்ளிட்ட விழிப்புணர்வு வாசகங்களை எழுதியிருந்தனர்.
என் பேர் காவியா. நான் second B S C computer science Kundavai Nachiyar அரசு மகளிர் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் காலேஜில் வந்து ஜோதி அறக்கட்டளையிலேருந்து ஒரு கோலப்போட்டி நிகழ்த்தியிருந்தாங்க. அதனோட மெயின் தீம் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் தேர்தலில் வந்து நூறு சதவீத வாக்குகளும் பதிவாகி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக அதை நடத்தியிருக்காங்க. ஒரு மாற்றம் உண்டாகணும் அப்படின்னா மாணவர்கள்கிட்டேருந்து தான் அந்த மாற்றம் முதல்ல உருவாகணும். அந்த ஒரு தீம்காக தான் இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து கோலப்போட்டி நடத்தியிருக்காங்க. இதை நடத்தி கொடுத்த ஜோதி அறக்கட்டளைக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, கத்தியினுடைய முனையை விட பேனாவினுடைய முனைக்கு தான் வலிமை அதிகம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பேனாவுடைய வலிமையை விட நம்மளுடைய விரல் நுனிக்கு தான் வலிமை அதிகம். அதை நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த இந்த தடவை தேர்தலை வந்து எல்லாருமே வாக்களிக்கணும், நூறு சதவீத வாக்கு பதிவாகும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அது மட்டும் இல்லை, எனக்கு இப்போ தான் பதினெட்டு வயசு நிறைஞ்சிருக்கு. நான் வந்து முதல் கட்ட வாக்குப்பதிவாளராக இருக்கிறத நான் பெருமைப்படுறேன். கண்டிப்பாக நான் வாக்களிப்பேன். நான் மட்டும் இல்லை, என்னை என்னை சேர்ந்தவங்க எல்லாத்தையுமே நான் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் நான் க்ரியேட் பண்ணுவேன். இந்த இதை ஏற்படுத்தி கொடுத்த ஜோதி அறக்கட்டளைக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அது எங்கள் கல்லூரியில் ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் கல்லூரி முதல்வர் ஐயா அவர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இந்த அவேர்னஸ் வந்து நாங்கள் எல்லாருக்கும் ஏற்படுத்துவோம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.